அது எங்களுடைய எதிர்காலத்துக்கு ஒரு சவாலான ஒரு விடயமாகவே அமையும். அதாவது தமிழ் மக்களுடைய எதிர்காலத்துக்கு. ஏனென்றால் நீங்கள் பார்த்தீங்கன்னா நாட்டிலே ஊழல் மோசடியை ஒழிக்க போறோம் என்று வந்த ஜனாதிபதி நேற்றைய தினம் காலி முகத்திலே எத்தனை பேர் கூட்டம் வந்திருந்தார்கள் பார்த்திருப்பீர்கள். இல்லை, காலி முகத்திலே பார்த்தீங்கன்னானே பெரிய சிவப்பு அரியாக எல்லாருக்கும் ஒரே மாதிரியான சிவப்பு டிஷர்ட் போட்டு வந்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் கொழும்பை சேர்ந்த மக்கள் நினைக்கிறீங்களா? அவர்களெல்லாம் கிட்டத்தட்ட போலீஸ்ல அவர்கள் அனுமதி எடுத்திருந்தாங்களா? 5500 பஸ்களை கொழும்புக்குள்ளே கொண்டு வர போறோம் என்று போலீஸ் ஏற்கனவே அனுமதி எடுத்தவங்களா? அப்ப 5500 பஸ்ஸை கொழும்பு கொண்டு வரதுன்னு சொன்னால் எவ்வளவு நிதி தேவைப்படும்? சாதாரணமாக இந்த களுவாஞ்சி பழுகாமத்திலிருந்து களுவாஞ்சிக்குடிக்கு ஒரு பஸ் முழுவதும் இருந்து கொழும்புக்கு 5500 பஸ் வரனால் எத்தனை ஆயிரம் காசு செலவழிக்கப்படும்? ஒரு சிவப்பு டிஷர்ட், ஒரு டிஷர்ட் சாதாரண 1000 ரூபாய் பார்ப்போம். அத்தனை ஆயிரம் மக்கள் வரேன்னு சொன்னால் எங்கிருந்து காசு போகும்? அனுரகுமார திசாநாயக்க வீட்டிலிருந்து காசு வந்ததா? இல்லாட்டி பிரதமருடைய வீட்டிலிருந்து காசு கொண்டு வந்தவா? இல்லை, எங்கேயோ இருந்து காசு வருது. அவர்கள் ஊழல்வாதிகள், மோசடி செய்கிறவர்கள் இல்லை என்று சொன்னால் பகிரங்க சவால் விடுகிறேன். முடிந்தால் நேற்றைய கூட்டத்துக்கான கணக்கறிக்கையை காட்டுங்கள். உங்களுடைய கட்சிக்கு வர செலவுகளை நீங்கள் எப்படி செய்தீங்க என்ற செய்தியை வெளிப்படுத்திட முடிந்தால் செய்ய முடியாது. இவர்களுக்கு வர நிதியை பற்றி இன்று உலகத்துக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் இவர்கள் தெரியப்படுத்த வேண்டும். தெரியப்படுத்த முடியாவிட்டால் இவர்கள் ஊழல்வாதிகள் தான். பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படும் பொழுது சொன்னார்கள், நாங்கள் சம்பளம் எடுக்க மாட்டோம். பிறகு இப்ப சொன்னாங்க, இல்ல நாங்க வீட்டு எடுத்துட்டு போக மாட்டோம்னு சொன்னாங்க. மக்கள்கிட்ட இருந்திருப்போம், ஆனா நாங்க எங்க கட்சிக்கு கொடுப்போம். கட்சிக்கு கொடுத்தாலும் சரி, நீங்க எடுத்தாலும் சரி, மக்களை வெளிக்காசு சம்பளம் கொடுக்குறீங்க. அதான் எவ்வளவு பெரிய ஊழல். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு மாதாந்தம் எங்களுடைய போக்குவரத்துக்கான டீசல் எரிபொருளுக்கான நிதி வழங்கப்படுது. அது என்னதுக்காக எல்லாமே சேர்த்து ஒரு 3 லட்சம் தான் வரும், அதை விட கூட வராது. பாராளுமன்ற உறுப்பினருக்கு 3 லட்சம் வந்தாலும் கூட மட்டக்களப்பிலிருந்து கொழும்புக்கு 4 தரம் போயிட்டு வந்தால் டீசலுக்கு மட்டும் 1.5 லட்சம் போயிடும். எங்களுடைய அலுவலகத்துக்கு ஒரு நாளைக்கு கிட்னி நோயாளி 2 பேர் வருவாங்க, இதே சிகிச்சை செய்ய வேண்டும் என்று 2 பேர் வருவாங்க. சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு போக்குவரத்துக்கென்று அரசாங்கத்தால் ஒதுக்குற நிதியும் சேர்த்து தான் கொடுக்குறாங்க தங்களுடைய தலைமை செயலர், தங்களுடைய கட்சி. அப்ப மக்களுக்காக சேவாற்றுவதற்கென்று சேவை செய்வதற்காக டீசல் நிதி வழங்கப்படுவது என்றால் அந்த டீசல் அந்த தேவைக்கு பயன்படுத்தாம கட்சி நிதியத்துக்கு வழங்குறாங்கன்னு சொன்னால் இதை விட என்ன பெரிய ஊழல் அவர்கள் செய்யலாம்? ஏனென்றால் இந்த பழுகாமத்தை நான் பயமில்லாமல் சொல்லலாம், எனக்கும் இந்த கிராமத்துக்கும் உறவு இருக்கின்றது. இந்த கிராமத்தில்.